வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை ஏக்கரை விவசாய நிலங்க. இதான் லேண்டுங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா குடிமங்கலத்துக்கு அடுத்து ஓட்டமடங்கிற ஏரியா லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை கிலோமீட்டர் உள்ளே வரணுங்க லேண்டுக்குங்க. லேண்ட் வந்து கட் ரோடு பேஸே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி எண்பது டு இரநூறு அடி ரோடு பேஸ் வருங்க. நல்லா செம்மண் பூமிங்க. குடிமங்கலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த லேண்ட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புங்க. ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா பட்டுப்பூச்சி. இதுக்கு மேற்கு பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் போட்டுருக்குறாங்க. காடு வந்து உங்களுக்கு ஜலம் மூலம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இழுத்து மாதிரி வாஸ்துக்கு வந்துருங்க. அந்த மக்காச்சோளத்துக்கிட்ட போ தட்டுப்போர் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே கொஞ்சம் கிழக்கு இழுத்து வருங்க காடு. அந்த லாஸ்ட் வந்து வேப்ப மரத்து வரைக்கும் வருங்க லேண்டு. மொத்தம் ரெண்டரை ஏக்கராங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த லேண்டோட கிழவர் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு அடி பொதுத்தடம் ஒன்று இருக்குதுங்க. அதாவது நம்மளுக்கும் பாத்தியம் இருக்குதுங்க. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்குற அப்படின்னா கூட உள்ளே ஒரு ஏக்கர் நாளைக்கு கொடுக்குற அப்படின்னா கூட அந்த இடத்த வச்சு நம்ம விற்றுடலாங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸோ எதுவும் கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி இந்த லேண்டுக்கு பாயாதுங்க. நம்ம வாங்கி கிணறு நம்ம வெட்டிக்கிற மாதிரி இருக்குங்க. சர்வீஸ் நம்ம தான் வாங்கிக்கணுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபா வந்து ஃபைனல் கேட்குறாங்க. உங்களுக்கு குடிமங்கலத்துக்கு வடக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து வெறுங்கடே வந்து ஐம்பது லட்ச ரூபா ஆயிடுச்சுங்க. அதை கம்பேர் பண்ணல இது கம்மிங்க. குடிமங்கலத்துலேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தாரா ரோட்டில் கிழக்கு வர மாதிரி இருக்குங்க. இந்த லேண்டுக்கும் குடிமங்கலத்துக்கும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக எட்டு கிலோமீட்டருங்க. ஓட்டமடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை கிலோமீட்டர் உள்ளே வரணுங்க. உங்களுக்கு பூமி பார்த்தீங்கன்னா கட்டோடு பேஸே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் வந்து ஒரு நூற்றி எண்பது அடி வருங்க.
இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு அருமையான பூமிங்க. விவசாயம் பண்ணுற அப்படி இருந்தாலும் பண்ணலாங்க, தோப்பு பண்ணுற அப்படின்னாலும் தாராளமாக பண்ணலாங்க. ரோடு ஆல்ரெடி இருந்த ரோடு தாங்க.